Hi friends, welcome to my channel TN News. இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு விவசாயிகளாக இருக்கீங்க, மாடு வளர்த்தி நீங்கள் அதன் மூலிமா வந்து வருமானம் ஈட்டுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி தான். என்ன தகவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாடு கொட்டகை அமைப்பதற்கு தமிழக அரசிடமிருந்து ரூபாய் 79,000 முதல் 2,10,000 வரைக்கும் வந்து மானியம் தராங்க. இது நீங்கள் எப்படி அப்ளை பண்ணலாம், எங்கே போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணலாம், என்னென்ன தகுதிகள் வேண்டும் அப்படின்றத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் இதுதான் ஃபஸ்ட் டைம் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, உங்களுக்கு பதில் சொல்கிறோம். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த இலவச மாட்டு கொட்டகை திட்டம் யாருக்கெல்லாம் பயனளிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு விவசாயிங்களாக இருக்கீங்க, மாடு வச்சு நீங்கள் வந்து ஒரு தொழில் பண்ண நினைக்கிறீங்க, அல்லது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாடு தான் வந்து அத்தியாவசியம் அப்படின்ற மாதிரி நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட மாடு வச்சுருக்கீங்க, பட் கொட்டகை அமைப்பதற்காக உங்களுக்கு வந்து பணம் இல்லை அப்படின்னா கவலை வேண்டாம். தமிழக அரசிடமிருந்து உங்களுக்கு வந்து மானியம் தராங்க. எவ்வளோ தராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு 4 மாடு வச்சுருக்கீங்க அப்படின்னா ஒரு 79,000 வந்து உங்களுக்கு மானியம் தராங்க. மீதி ஆகக்கூடிய தொகை நீங்கள் தான் வந்து செஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதுக்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 10 மாடை அமைத்து ஒரு பண்ணை போல் நீங்கள் வந்து செயல்படுத்துகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 2,10,000 வரையும் மானியம் தராங்க. மீதி இருக்கக்கூடிய தொகை உங்களுடைய சொந்த பணத்திலேருந்து நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஓகே, இது எப்படி நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து என்ன ரூல்ஸ் அப்படின்னா, நீங்கள் இதற்கு முன்பாக மத்திய அரசிடமிருந்தோ அல்லது மாநில அரசிடமிருந்தோ ஆட்டுக்கொட்டகை ஆகட்டும் அல்லது மாட்டுக்கொட்டகை ஆகட்டும் அதற்கான மானியத்தை வந்து பெற்றிருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சொந்தமாக நிலம் வச்சுருக்கணும், கிட்டத்தட்ட ஒரு 625 ஸ்கொயர் ஃபீட்டாவது இருக்கணும் மாடு கொட்டகை அமைப்பதற்காக அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மேலும் அந்த மாடு வளர்வதற்கு தேவையான புற்கள், தீவன புற்கள், என்வரன்மெண்டல் தண்ணீர் வசதி இது போன்ற அனைத்துமே இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆதார் கார்டு, மேலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த பாலை வந்து ஆவினில் ஊற்றக்கூடிய அந்த சொசைட்டிக்கான ஒரு கார்டு வச்சுருப்பீங்க, அந்த கார்டு வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி ஓகே, இது எல்லாமே இருக்குது. நான் எங்கே போய் விண்ணப்பம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய பஞ்சாயத்து அலுவலகத்தில் கூட நீங்கள் விண்ணப்பம் செய்யலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படி இல்லைனா இ-சேவை மையத்தில் விண்ணப்பம் செய்யலாம். இதுவுமே என்னால் பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய கால்நடை மருத்துவரை அணுகி இதற்கான விண்ணப்பத்தை வாங்கி நீங்கள் பூர்த்தி செய்து கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு தகுதியின் அடிப்படையில் நேரடியாக உங்கள் நிலத்திற்கு வந்து விசிட் செய்வாங்க அந்த அதிகாரிகள் அனைவருமே. அதுக்கப்புறம் உங்களுக்கு நீங்கள் நிஜமாலுமே மாடு தான் வளர்த்துறீங்க, நீங்கள் இதை தான் வந்து சோர்ஸாக வந்து வச்சுருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு தகுதி இருந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து இந்த மாட்டு கொட்டகை அமைப்பதற்காக மானியம் வந்து தருவாங்க. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் அந்த ஆட்களை பயன்படுத்தி கூட இந்த வேலையில் வந்து அந்த இயக்கம் வந்து செயல்படுத்தப்படும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மேலும் நீங்கள் அந்த என்னென்ன டாக்குமெண்ட் கொடுக்கும்போது இதுக்கான மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் இருக்கக்கூடிய அந்த அட்டையை கண்டிப்பாக கொடுக்கணும், ஆதார் கார்டு கொடுக்கணும், நிலத்தோடு பட்டா மற்றும் சிற்றா, மாடு வளர்ப்பதற்கான ஒரு சான்றிதழ் வந்து நீங்கள் கொடுக்கணும். இப்போ ஆவினில் நீங்கள் பால் ஊற்றுறீங்கன்னா, நான் ஆவினில் பால் ஊற்றுறேன் அப்படின்ற மாதிரி ஒரு இது வேணும். அந்த அட்டை இருந்தால் கூட போதும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் விண்ணப்பம் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு தகுதியின் அடிப்படையில் வந்து மாட்டுக் கொட்டகை வந்து அமைத்து தரப்படும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் தற்போது இந்த ஸ்கீம் அனைத்து மாவட்டங்களிலும் உள்ளதா அப்படின்னா ஒரு கேள்விக்குறிதான். ஒரு சில மாவட்டங்களில் மட்டும்தான் தற்போது வந்து நடைமுறையில் உள்ளது. பல்வேறு மாவட்டங்களில் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது என்று தான் சொல்ல முடியும்.